அனைவருக்கும் வணக்கம். காலையில் வந்து பாப்பா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, என்ன வேலை செய்கிற நீ, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எப்போ பார்த்தாலும் சொல்ல பேச்ச நீ கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாக சொன்னேன். அப்போ என்னுடைய மிஸ்ஸஸ் இருந்துட்டு சொன்னாங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் நம்ம யோசிக்கும் பொழுது, நாம் ஒரு விஷயத்த சொல்கிறோம், சொல்லக்கூடிய விதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் கொஞ்சம் பாராட்டி அதுக்கப்புறமேட்டு நாம் கொஞ்சம் சொன்னோம்னா அந்த விஷயம் வந்து நல்லாயிருக்கும். எப்படி அப்படின்னா, எப்பம்மா என்னம்மா எப்பயுமே நல்லா செய்வியே, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நாம் வேணால் இந்த வேலையை நானும் வரட்டுமா, நம்ம சேர்ந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து ஆஃப் ஆகிடுது. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கிற வார்த்தையை நாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம நீங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் நாம அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். மூணாவது என்ன அப்படின்னா, கோபம் வந்துடுச்சுன்னா அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடுறது தான் நல்லது. ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் நம்ம பேசுகிற விதம் நல்லதாக இருக்கணும். அதை விட முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தகவல் தொடர்பே நாம் ஒரு வேலையை நினைக்கிறோம், அந்த வேலையை அடுத்தவங்க செய்ய வைக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறப்ப அதில் கொஞ்சம் இங்கிதம் கலந்துருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். நன்றி.